மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பனை மரங்களை தமிழ்நாட்டில் அதிக அளவில் நடுவதற்கு உத்தரவிட்டதன்படி தமிழ்நாடு முழுவதும் பனை விதைகள் நடும் பணி பெரும் இயக்கமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் அனைத்து மண்டலங்களிலும் உள்ள கடற்கரை மற்றும் நீர்நிலை பகுதிகளில் ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் பனை விதைகள் நடும் பணியினை தொடங்கி வைக்கும் விதமாக மாண்புமிகு மேயர் அவர்கள் பத்து பத்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று பெருங்குடி மண்டலம் பாலவாக்கம் கடற்கரையில் பனை விதைகளை நட்டு தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து இப்பணியானது பெருநகர சென்னை மாநகராட்சியுடன் நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்கள், சென்னை பல்கலைக்கழகம், தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகம், தமிழ்நாடு தன்னார்வலர்களுடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்டது. இதற்காக தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து, குறிப்பாக பனை மரங்கள் அதிகம் காணப்படும் ராமநாதபுரம் மற்றும் தர்மபுரி போன்ற மாவட்டங்களிலிருந்து பனை விதைகள் கொண்டு வரப்பட்டன. இந்த பனை விதைகள் பெருநகர சென்னை மாநகராட்சியின் கடற்கரை பகுதிகளில் உள்ள நாற்பத்தி ஐந்து இடங்களில் எண்பத்து ஐந்தாயிரம் பனை விதைகளும், நாற்பத்தி ஓரு நீர்நிலை பகுதிகளில் அறுபத்து ஐந்தாயிரம் பனை விதைகளும் என மொத்தம் ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் பனை விதைகள் நடும் பணி மேற்கொள்ளப்பட்டது. நடவு செய்யப்படும் பனை விதைகளை கள ஆய்வு செய்து பராமரிப்பதற்காக பெருநகர சென்னை மாநகராட்சி மூலம் உதவி ஆப்பில் ஜியோ டேகிங் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. கடல் அரிப்பினை தடுத்து கடல் சீற்றத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை குறைத்திடும் வகையில் மக்களுக்கு நலன் தரும் மரமாக தமிழ்நாட்டின் மரமான பனை மரத்தின் விதைகள் நடும் பணி மேற்கொள்ளப்படுவது குறிப்பிடத்தக்கது.